Welcome to Golden Channel. 3 நிமிஷத்தில் இன்றைய செய்திகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழகத்தில் வேகமாக குறையும் கொரோனா, 12 நாட்களில் ஏற்பட்ட நல்ல மாற்றம். ஊரடங்கால் தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு வேகமாக குறைந்து வருகிறது. தமிழகத்தில் 12வது நாளாக கொரோனா பாதிப்பு குறைந்து வருகிறது. 36,000 என்கின்ற நிலையில் இருந்து 25,000 என்கின்ற நிலையை தமிழகம் எட்டியுள்ளது. தமிழகத்தில் நேற்று கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 25,317. சிகிச்சை பெற்று வீடு திரும்பியவர்களின் எண்ணிக்கை 32,263. கொரோனா தொற்றால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 483. மத்திய அரசு CBSE +2 தேர்வு ரத்து செய்ததைத் தொடர்ந்து குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் +2 தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராஜஸ்தானில் 10th மற்றும் +2 தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் +2 தேர்வு குறித்து கருத்துக்களை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்களிடம் இன்று கருத்து கேட்கப்படுகிறது. மேலும் தலைமை ஆசிரியர்கள் மூலம் பெற்றோர்களிடமிருந்து கருத்து கேட்கப்படுகின்றது. 14417 என்ற தொலைபேசி எண் மூலமாகவும் கல்வியாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். காலம் சென்ற முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பல நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் தமிழக முதல்வர். கோயில்களில் மாத சம்பளம் இன்றி பணியாற்றும் அர்ச்சகர் மற்றும் பிற பணியாளர்களுக்கு ரூபாய் 4000 மற்றும் மளிகைப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை தமிழக முதல்வர் இன்று தொடங்கி வைக்கிறார். மாவட்டந்தோறும் 1000 மரக்கன்றுகள் வீதம் 38 மாவட்டங்களில் 38,000 மரக்கன்றுகள் நடும் பணியை தொடங்கி வைக்கிறார். குடும்ப அட்டைதாரர்களுக்கு 14 வகையான மளிகைப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தையும் இன்று தொடங்கி வைக்கிறார். ஊரடங்கு காலம் என்பதால் ஆன்லைன் கிளாஸ் மற்றும் வீட்டிலேயே பணி என்கின்ற நிலையில் மக்கள் இருப்பதனால் பராமரிப்பு பணிக்காக மின்தடை செய்யப்பட மாட்டாது என தமிழக அரசு அறிவிப்பு. வேலைவாய்ப்புக்காக மதம் மாறியிருந்தால் உடனடி பணி நீக்கம் செய்ய வேண்டும், உயர்நீதிமன்றம் உத்தரவு. இடஒதுக்கீட்டில் வேலைவாய்ப்பை பெறுவதற்காக ஒருவர் மதம் மாறியிருப்பது தெரிய வந்தால் அவரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பான் கார்டுடன் ஆதார் கார்டு இணைப்பு ஜூன் 30ஆம் தேதி கடைசி என்பதினால் SBI தன் வாடிக்கையாளர்களிடம் பான் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு. வெப்பச்சலனம் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு. ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கான அறிவிப்பு இன்று வர வாய்ப்பு. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 97.33 அடி. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் 89.24 அடி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் 95 ரூபாய் 99 பைசாவிற்கும் டீசல் 90 ரூபாய் 12 பைசாவிற்கும் விற்கப்படுகிறது. தங்கம் விலை நிலவரம். 22 கேரட் ஆபரண தங்கம் 1 கிராம் 4647 ரூபாய்க்கும் தங்கம் ஒரு சவரன் 37,176 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. வெள்ளி 1 கிராம் 77 ரூபாய் 30 பைசாவிற்கும் வெள்ளி 10 கிராம் 773 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. For வாட்சிங், subscribe Golden Channel, click the bell button.